Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சுடிதாருக்கு நெக் பேட்டர்ன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கேன்வாஸ் எடுத்துருக்கிற கேன்வாஸ் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 இன்ச் டு கீழே வந்து ஒரு 8 இன்ச் அந்த அளவுக்கு வந்து எடுத்துருக்கிற பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா கழுத்தோட அகலம் வந்து 2.5 இன்ச்சு, கீழே வந்து நெக்குக்கு வந்து 6 இன்ச் அளவுக்கு இறக்கம் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம என்ன டிசைன் போடுறோமோ அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். அடுத்தது ஒரு 1 இன்ச் கேப்பில் திருப்பி அதே மாதிரியே வந்து இன்னொரு டிசைன் பேட்டர்ன் வந்து நம்ம வரைஞ்சி கீழே கொண்டு வரோம். இப்படி கொண்டு வந்துட்டு கரெக்ட் பண்ணி நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கீழ் பார்ட் வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு 15 டாப் வந்து கஸ்டமர் ஒருத்தவங்க ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டிசைன் மாதிரி வச்சுடுங்க. இது எல்லாமே காட்டன் டாப் தான். அதனால் வந்து என்கிட்ட இருக்கிற கிளாத்தை வச்சு நான் வந்து டிசைன் வந்து பண்ணிக்கிறேன். இதில் வந்து இந்த மாதிரி நெக் போர்ஷன் மட்டும் நம்ம வந்து மேலே இருக்கிற கழுத்துக்கிட்ட இருக்கிற நம்ம கேன்வாஸ் மட்டும் நம்ம வந்து கட் பண்ணாமல் விட்டுடலாம். இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து அயன் பண்ணுவாங்க. நான் வந்து அயன் பண்ண கிடையாது. இது மேலேயே வந்து அப்படியே வந்து நான் தையல் தான் வந்து போட்டு விட்றேன். இது அடியில் வந்து நமக்கு சாண்டில் கலர் நூல் இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து தைச்சிட்டு மீதி வர்றதை எக்ஸ்ட்ரா தையல்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து பிரித்து விட்டுக்கலாம். அதுக்காக தான் தையலும் நான் கொஞ்சம் பெருசாக தான் வச்சுருக்கிறேன், பொடி தையலாக இல்லாமல். இப்போ இதே மாதிரியே வந்து அவுட்லைன் பூராமே வந்து ஃபஸ்ட்டு தையல் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கு அடுத்தது திருப்பியும் இன்னொரு அவுட்லைன் தையலையும் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கமே வந்து நான் ஃபஸ்ட்டு தைச்சிக்கிறேன். தைச்சிட்டு அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் கேப்புக்கு நான் வந்து விட்டுட்டு எக்ஸ்ட்ரா வந்து கிளாத் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துட்றேன். ஏன்னா வந்து நம்ம அப்போ தான் வந்து மடித்து தைக்க முடியும். அதுக்காக தான் இந்த மாதிரி வளைவுகள் வர இடத்துல எல்லாமே நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து மடித்து தைக்கலாம். இந்த மாதிரி அரை இன்ச் கேப் விட்டு நான் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு இதே ஷேப்பில் தான் நான் வந்து கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நம்ம சின்ன சின்னதாக வந்து கட் கொடுத்துக்கிறோம். கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேல் தான் வந்து கட் வந்து ரொம்ப ஃபுல்லாகவும் கட் பண்ணிடக்கூடாது. இப்போ இந்த துணினா இந்த துணியில் அரை இன்ச்சுனா இதில் வந்து 1/4 இன்ச் அளவுக்கு கட் பண்ணிவிட்டு 1/4 இன்ச்சை விட்டுடுங்க. அதுக்கப்புறமே இதை வந்து நம்ம அப்படியே வந்து ஒரு மடி மடித்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். தையல் போட்டதுக்கு அப்புறமேலு இது வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக வர தையல் எல்லாமே வந்து லாஸ்ட்டாக பிரித்து விட்டுறலாம். இப்போ நான் வந்து கட் கொடுத்தது எல்லாத்தையுமே வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணியிருக்கிறேன் இல்லைங்களா, அதை வந்து பொறுமையாக இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு நான் மடித்து தைச்சிக்கிறேன். அதே ஷேப் வந்து நமக்கு வரணும், அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ அதே மாதிரியே நான் கீழ்ப்பாட்டும் வந்து அந்த கார்னரில் வி மாதிரி நல்லா கூராக வர மாதிரியும் மடித்து தைச்சிக்கிறேன். இப்போ இந்த இடத்துலையும் வந்து சின்ன சின்னதாக மடித்தது எல்லாமே வந்து கரெக்டாக அப்படியே அந்த கேன்வாஸ் விட்டு அதிகமாக போகாமல் நான் வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கிறேன். ஒரு துணி வந்து விலகிடுச்சு சின்னதாக கட் கொடுத்ததில், அதையும் வந்து கரெக்டாக இப்படி வச்சு நான் வந்து இது பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு எக்ஸ்ட்ராவாக வர தையல் எல்லாமே பார்த்தாலே பளிச்சுன்னு தெரியும். அதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம், பிரித்து எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம இந்த கேன்வாஸை மட்டும் விட்டுட்டு இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக தேவையில்லாத கிளாத் எல்லாத்தையுமே வந்து அந்த கேன்வாஸோட அகலத்துக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி டிசைன்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு தனியாக ஏதாவது சார்ஜ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிடையாது. இது வந்து நானாக விருப்பப்பட்டு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கறதா. இன்னுமே வந்து சுடிதாருக்கு வந்து கஸ்டமர்கிட்ட எதுவுமே வந்து தனியாக வந்து ப்ரைஸ் வந்து இது பண்ணுனது கிடையாது. இந்த 15 டாப்புக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சைட் பேக்கெட் வச்சு வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் பேக்கெட் வச்சு தான் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். உள்ளே எடுத்துக்கிற மாதிரி அப்படியே வந்து பேக்கெட் வந்து வைக்கணும். இப்போ இதில் நம்ம டாப்பில் நான் எதுவுமே வந்து கட் பண்ண கிடையாது நெக் போர்ஷன், அதனால் வந்து அப்படியே தான் விட்டுருக்கிறேன். நம்ம வந்து ரெடி பண்ணி வச்ச கேன்வாஸை இப்போ சென்ட்ரு பார்த்துட்டு இதில் வந்து நான் வச்சு நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ஒரு பின் பண்ணிட்டு கூட அதுக்கப்புறமே தைக்க ஆரம்பிங்க. ஏன்னா நமக்கு வந்து சென்ட்ரு கொஞ்சம் மாறிடுச்சுன்னா பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக வராது, அதுக்காக தான். இப்போ நான் வந்து நூல் சேஞ்ச் பண்ணிட்டு அதே சேம் ப்ளூ கலர் நூல் தான் போட்டிருக்கிறேன். அப்போ தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணும்போது சேம் அதே கலரில் இருக்கும். இப்போ நான் வந்து லைனிங் வந்து ரேஷன் வேட்டி தான் கொடுத்துருக்கறதுனால நான் லைனிங் சைடு திருப்பி வச்சுட்டு இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக வந்து தையல் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணுறேன். சென்ட்ரு மட்டும் நமக்கு அந்த கார்னர் அந்த வி வர மாதிரி இடத்துல கரெக்டாக இருக்கணும். அதை மட்டும் பார்த்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ அதே மாதிரியே வந்து அந்த வி வர இடத்துல கொண்டு வந்துட்டு திருப்பியும் குதிரோட தையல் தான் நான் வந்து போடுறேன். அப்படியே ஃபுல்லாக வந்து குதிரோட தையல் போட்டு லாஸ்ட் எண்டு வரையும் கொண்டு வந்துடுறேன். இப்போ நம்ம எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து வெட்டி விட்டுறலாம். வெட்டிட்டு சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் கொடுத்துக்கலாம். இந்த வியும் நம்ம மார்க் பண்ண போர்ஷனும் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு, அப்படி இல்லை அப்படின்னா திரும்பவும் கோணி ஆயிடுச்சுன்னா நம்ம பிரிச்சுட்டு கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை ஃபுல்லாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம் வேஸ்ட் கிளாத் எல்லாத்தையுமே. இப்போ நம்ம நெக் போர்ஷனை கட் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்தது சின்ன சின்ன கட் கொடுத்துருங்க. அப்போ தான் நம்ம இது திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. ரொம்பவும் எண்டு வரையும் கட் பண்ணிடக்கூடாது, அதுக்குன்னு ரொம்ப கம்மியாகவும் கட் பண்ணிடக்கூடாது. ஓரளவுக்கு கரெக்டான மீடியமான சைஸில் வரையும் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணினதுக்கப்புறமே இதை நம்ம அப்படியே திருப்பி விட்டுறோம். இந்த வளைவு நமக்கு கரெக்டாக வரல அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஊசி வச்சு இப்படின்னு எடுத்து விட்டோம் அப்படின்னாவே அந்த வளைவு வந்து கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறமேலு இப்போ இந்த இதில் மேலேயே வந்து நான் ஊசியோட தையல் வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கிறேன். ஊசியோட தையல் போட்டதுக்கப்புறமேலு அதுக்கப்புறமேல் தான் வந்து திருப்பியும் அவுட்லைனில் நான் வந்து திரும்பவும் ஊசியோட தையல் வந்து போடுறேன். இதுக்கு அடியிலையும் நம்ம ஏதாவது டிசைன் கொடுத்து க்ளோஸ் பண்ணணுன்னா கூட பண்ணலாம். ஒரு சிம்பிளான டிசைன் தான் வேணும், காலேஜ்க்கு வேர் பண்ணுறது அப்படிங்கிறதுனால நீட்டாக இருக்கட்டும் அப்படின்னு நான் வந்து இந்த இதில் பார்த்திங்க அப்படின்னா செக்குடு வருது இல்லைங்களா இந்த டிசைன் டாப்பில், அது வந்து இந்த கலர் தான் வந்தது. அதனால் வந்து என்கிட்ட இருக்கிற கிளாத் வச்சு நான் வந்து இந்த கலர்லேயே வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதுவும் இல்லாமல் கைக்கும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் பட்டையாக பைப்பிங் மாதிரி வர மாதிரி கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அப்புறம் பேக் நெக்குக்கும் வந்து பைப்பிங் கொடுத்துருக்குறேன் இதே கலரில். அப்புறம் நாட் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போ இதுலேயே வந்து கரெக்டாக நம்ம அந்த லாஸ்ட்டு எண்டுலேயே வந்து கரெக்டாக தையல் போடணும். அப்போ தான் வந்து நமக்கு அந்த துணியிலேருந்து ஒரு நூல் கூட அது வந்து விலகவும் கூடாது, கூடவும் சேர்த்தி வரக்கூடாது. அப்படிங்கிறதுனால கரெக்டாக அந்த இதுலேயே போட்டுட்டேன். இந்த கார்னர் தான் வந்து கரெக்டாக பிசுறு இல்லாத மாதிரி நீட்டாக இந்த மாதிரி ஊசி வச்சு தள்ளி விட்டுக்கோங்க. பிசுறு ஏதாவது தெரிஞ்சாலும் இந்த மாதிரி பார்த்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்க. இப்போ இதில் வர எக்ஸ்ட்ரா தையல் எல்லாத்தையுமே நம்ம பிரித்து விட்டுறலாம். பிரித்து விட்டதுக்கப்புறமேலு பாருங்கள், இதுதான் வந்து இதோட லாஸ்ட் ஃபினிஷிங் லுக்கு. பார்க்குறக்கு ரொம்பவே நீட்டாக லுக்காக இருக்கும் வேர் பண்ணும்போது. இதுக்கு வந்து கை ஸ்டிச் பண்ணினது ப்ளஸ் அதோட பேக் நெக்கு பைப்பிங் கொடுத்ததும் இதுவும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அப்படியே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.